Moonusakkarakaaran நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஃபாலோவர்ஸ் ரொம்ப நாளா அவங்கள பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்கள தேடி தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். இது வந்து ராமேஸ்வரத்துல இருந்து ஒரு 40 கிலோமீட்டர்ல இருக்கு. ராமநாதபுரம் மாவட்டம் உச்சப்புள்ளியில தான் அவங்க இருக்காங்க. அவங்கள தேடி மூணு சக்கரக்காரன் டீம் போகுது.
டேய் வண்டியை போடுறா, வண்டியை போடுறா. நடுரோட்ல படுத்துக்காம பாரு. காலையிலே பிளாக்ல சரக்கு குடிக்க வேண்டியது இப்படி வந்து படுத்துறது. எவ்வளவு வாகனம் போது போய் அங்கிட்டு போய் படியா, நடு ரோட்ல படுத்து.
பைத்தியமா இவன்?
ராமநாதபுரம் போற வழியில அப்துல் கலாம் ஐயா அவரோட நினைவிடத்துல தான் இருக்கும். ராமேஸ்வரம் வர உறவுக நம்ம ஐயாவோட நினைவிடத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ராமநாதபுரம் போங்க.
நினைவிடத்துக்கு உள்ள போகும்போது செல்போன் அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க. செல்போனை வந்து வெளியில நிறைய பிரைவேட் லாக்கர் இருக்கு, அங்க வச்சுட்டு உள்ள போய் ஐயாவோட நினைவிடத்தை சுத்தி பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு போங்க. கண்டிப்பா ராமேஸ்வரத்துக்கு வர்ற உறவுகள் பூரா ஐயாவோட நினைவிடத்தை கண்டிப்பா பார்த்துட்டு போங்க.
செல்போன் எடுத்துட்டு போயிருங்க.
நண்பர்கள் பாத்தீங்கன்னா ராமேஸ்வரத்துக்கு வரக்கூடிய நண்பர்கள் வந்து ஆபில் காபில் தர்கா ரயில் நிலையத்துக்கு பக்கத்துல ஆபில் காபில் தர்கா ரொம்ப பிரசித்தி பெற்ற தர்கா. 40 அடிக்கு மேல அவ்வளவு ஹைட்ல பண்ணிருக்காங்க. அதே மாதிரி நம்ம அப்துல் கலாம் சமாதி ஐயா அதுக்கு போறதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா 40 அடியில ஒரு தர்கா இருக்கு. சரியா அது விளக்கம் என்னன்னு தெரியல. நண்பர்கள் கேட்டு அடுத்த ஒரு வீடியோ போடுறோம். வரக்கூடிய நண்பர்கள் கண்டிப்பா இந்த தர்காவையும் பார்த்துட்டு போங்க, தொழுதுட்டு போங்க.
போதையின் பாதையில் செல்லாதே,
போதையின் பாதையில் செல்லாதே,
யமனின் கையில் சிக்காதே.
யமனின் கையில் சிக்காதே.
போதையின் பாதையில் செல்லாதே,
போதையின் பாதையில் செல்லாதே,
யமனின் கையில் சிக்காதே.
யமனின் கையில் சிக்காதே.
குடும்பத்தில என் பொண்டாட்டி தான் வாழவில்லை. போலீஸ் ஒன்னாதான் பிடிக்கும், உன் பொண்டாட்டியும் சேர்ந்து அடிக்கும், உன் மனசுக்குள்ள பைத்தியம் தான் பிடிக்கும் என்னாலுமே.
ரொம்ப பசி எடுத்துச்சு. தங்கச்சிமட புரோட்டா வந்து இருக்கிறதுலே ராமநாதபுரம் மாவட்டத்திலே தங்கச்சிமட புரோட்டா பொரிக்கிற புரோட்டா ரொம்ப ஃபேமஸ். ஆளுக்கு 3 புரோட்டா சாப்பிட்டு கொடுத்தா நம்ம உறவை பார்க்க போறோம்.
3 பத்தாதுண்ணே.
3 பத்தாதுன்னா அப்படியே எடுக்கலாம், ஆனா சாப்பிட முடியாது. இவர் மலேசியால மாஸ்டர் இருந்ததுனால தூக்கி தூக்கி புரட்டுவான் தம்பி. காத்து புரட்டு உணவு மூஞ்சி அடிக்கிற போது என்ன சூடா இருக்கு புரோட்டா தான்.
என்னத்த என்னத்த பரட்டுவாப்ல?
ஏய், நான் எவ்வளவு பெரிய மாஸ்டர் தெரியுமா? பெரிய மாஸ்டர். அதனால
ஏய் லூசு பையல, ஒரு ஸ்க்ரூவை கழட்டி விடுறதுக்கு எவ்வளவு நேரம் போல?
இந்த ஸ்க்ரூவை கழட்ட முடியல.
ஏன்?
ஏன்னா
எங்க வந்தாலும் எப்ப வந்தாலும் ஐயா தரிசனம் பண்ணிட்டு சாப்பிட்டுட்டு போவோம்.
ஆமா, அந்த கோயில் சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா தர்மமுனீஸ்வரர், நாலு பனை தர்மமுனீஸ்வரர், பாறைமுனின்னு சொல்லக்கூடிய திருக்கோவில்.
அதுக்காக இங்கதான்
நம்ம நினைச்ச காரியங்கள் 100% ஐயா நிறைவேற்றி தரக்கூடிய வல்லமை பெற்றவர். அதனால இங்க இந்த ஊர் மக்கள் பூரா ரொம்ப விரும்பி வணங்கக்கூடிய திருத்தலம் பாரமுனி அப்படின்னு சொல்லக்கூடிய சுமை தாங்கி தர்மமுனீஸ்வரர். நீங்கள் வாங்க, வணங்கிக்கோங்க.
செல்ல எடுத்துட்டு மறந்துடாத.
இருக்கிறோம்னா தங்கச்சி மடத்துல உள்ள பட்டறை கருவாடு பழைய கஞ்சியில தான் இருக்கிறோம். அண்ணனை பார்க்கலாம் வந்தோம், அண்ணன் இல்ல.
ஏன் இல்ல,
அண்ணன் வெளியில போயிட்டாரு. ஆனா உள்ளூர் மக்கள் மட்டும் இல்லாம, தமிழ்நாடு மக்கள் இல்லாம வெளியூர் மக்கள், மலேசியா, சிங்கப்பூர் எல்லா இடத்துல இருந்து வந்த மக்கள் வந்து இந்த பழைய கஞ்சி விரும்புறாங்க. நீங்களும் ராமேஸ்வரத்துக்கு வரக்கூடியவங்க பழைய கஞ்சி பற்ற கருவாடை டெஸ்ட் பண்ணிட்டு போங்க.
கருவாடு தான் அருமையா இருக்கும்.
மீன் வாங்கியாச்சு.
இன்னைக்கு வெட்டி சமைச்சு சாப்பிட போறோம். ஃபாலோவர்ஸை தேடி நம்ம அவர் பாட்டுக்கே வந்துட்டோம்.
அவரோட தான் ஜாலி பண்ண போறோம். அவர் இடத்துக்கே வந்து
இன்னைக்கு சமைச்சு சாப்பிட்டு
வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க.
நம்ம ஃபாலோவர்ஸ் அண்ணன் சிவான இளநீ வந்தோடே வெட்டி கொடுத்துட்டாப்ல. அதனால பாருங்க, அங்கெல்லாம் நிறைய இளநீ இருக்கு.
நிறைய இளநீ கிடக்கு, பாத்துக்குங்க.
இளநீ இல்ல தேங்காய். தேங்காய், அது தேங்காய் வெட்டிருக்காப்புல 2 இளநீ எக்ஸ்ட்ரா விழுந்துருச்சு போல.
தேங்காவா?
அது உங்க 2 பேத்துக்கும்.
அதை இளநீன்னு சொல்லி தான் வெட்டி கொடுத்தாப்புல.
உங்களுக்கு கொடுத்தது இளநீ.
நான் குடிச்சு பார்த்து டேஸ்ட் நல்லா இருக்கான்னு பார்த்து வரேன்.
இது போன மாசம் உள்ள குடுவை.
நீங்க பண்ணல நினைச்ச கூடாது, என்னடா இளநீ அப்படியே தான் குடிப்பாங்க நீங்களா? அண்ணன் வடிகட்டி கொடுத்துருக்காப்புல. அலசி, நீ எப்ப பெரிய அலசல ஏதாவது சொல்லுவீல, சொல்லு.
நல்லா உப்பு போடு அலசு.
என்ன
என்ன முள்ளு குத்துது,
முள்ளு குத்தா செருப்பு போட்டுக்க. செருப்பு போட்டா முள்ளு குத்தாதியா?
கைலி செருப்பு போட்டுக்கோ, அப்பதான் நல்லா அலசலாம்.
காலைல செருப்பு போட்டாலும் முள்ளு குத்தாது.
காலு
மீன் முள்ளு தானே சொன்னேன், செருப்பு போட்டிருக்கல.
குழஞ்சிருச்சு.
பார்த்து பார்த்து மீன் வலிக்க போகுது. நல்லா அரிசியா?
நல்லா அலசு, கீழே வச்சு தேய்யா.
எங்க எங்க கையை தைக்கிறதுல மண்ணு மண்ணு ஏன் போடுற?
மண்ணில்
ஐயோ, தேவையில்லாம மண்ணை ஓட்டிட்டணும்.
நல்லா வச்சு அலசு. இல்லை கூட சிவாட்ட கூட அவன் அலசுவான் பாருங்க.
இல்ல இல்ல,
அண்ணா நந்தாங்கண்ணே, நீங்களே அலசுறது நல்லது.
நல்லா சூப்பராக கலர் இது
அடா பாவி, வேலை உங்களுக்கு எந்த வேலையும் பார்க்கறதுக்கு கரெக்டா சொல்ற பத்தியா?
ஏ எனக்கு அலச தெரியாதா? எனக்கு தெரியாதா?
ஒரு மீன் அலசத்துல என்னத்தை செய்யறது?
சின்ன நல்லா திம்பானா திம்பல.
இப்ப பாரு, மீன் எப்படி திங்கிற மட்டும் பாரு.
ஆனா மீன் திங்கிற மாதிரி வேகமா வருவாப்புல. அவ ஒய்ஃபை சொல்லியிருக்கு, மீன் தான் எனக்கு ரொம்ப அவருக்கு ரொம்ப பிடிக்குன்னு.
இதுல
அப்ப சோத்துக்கு மீன் தான் சாப்பிடுவார், சோறு தின்ன மாட்டாரா?
அவர் சுவரே மீனாக தான் சாப்பிடுவாரு.
என்ன செய்வாருப்பா?
தக்காளியோட வித்தியாசமா தான் வெட்டுறாப்புல.
பாக்குறாரு.
அண்ணன் வெங்காயத்துல இருந்து தக்காளி முன்னாடி வித்தியாச வித்தியாசமா செய்யறாப்புல.
வித்தியாசமா செய்யறதுனால சமையல் நல்லா இருக்கு.
அப்படியா?
இப்ப நான் மீன் குழம்பு வைக்கிறானா? இல்ல புளிக்குழம்பு வைக்கிறாப்ல. மீனை போட்டோன்னு தான் மீன் குழம்பு ஆகும்.
ஆமா மாமா, எப்படி இப்படிலாம்?
உண்மையை சொல்லிட்டேன்னா மீன் போடுறதுக்கு முன்னாடி புளிக்குழம்பு,
உண்மையாதான் சொல்லுவேன், புளிக்குழம்பு தான். மீனை போட்டாதான் மீன் குழம்பு. ஆமா, இப்போதைக்கு புளிக்குழம்பு தான் வச்சிருக்காரு.
மீனை போட்டோம் மீன் குழம்பு.
இந்த அண்ணன் கரெக்டாக புளிக்குழம்பு
மீனை ஃபுல்லாக எடுத்துட்டு வெறும் குழம்பு ஆரம்பிச்சுன்னா திரும்ப புளிக்குழம்பு. மருகம் முதல்ல இருந்தா
முதல்ல மீனை எடுத்துடக்கூடாது, உள்ளே கிடக்கணும்.
எடுக்காம உள்ளே கிடந்து வெந்து நொந்து கரைஞ்சு போனா கூட மீன் குழம்பு தான்.
அப்ப மீன் திங்க, அப்ப மீனை திங்க கூடாதா?
முள்ளு கிடக்கணும் உள்ளே.
அப்ப மீனை திங்க கூடாது.
இங்கே கூடாது.
மீனை திட்டாதான் புளிக்குழம்பு
மீன்
திங்காத முடிஞ்சு
ஆயிரும்.
திண்டா மீன் குழம்பு.
மீன் திங்காம இருந்தா புளிக்குழம்பு.
இப்ப கருவேப்பிலை போடுறாப்புல,
அங்கே
அங்க பாரு, கருவேப்பிலை வந்து போடுறாப்ல, யாருக்கும் பார்க்காத
கருவேப்பிலை கருவேப்பிலை. இப்ப கருவேப்பிலை போடுறாப்புல,
ஆமா, கருவேப்பிலை வந்து கருகாம இல்லை, கருகாம இருக்கு.
கருவேப்பிலை கருவேப்பிலை கருகாம இருக்கு.
கருகுனா கருவேப்பிள்ளை கருகாம இருக்கு.
கருடா கருவேப்பிலை. அப்ப பச்சை புள்ள
இப்ப வெங்காயத்தை போட்டாச்சு, பெரிய வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டாச்சு. போட்டு கரண்டியில ஒரு
லைட்டா கிண்டி விட்டது.
அவரே கிண்டிக்குவாரு. ஒரு வேலையும் பார்க்காம அவரே வச்சு வேலை பார்க்க வைக்கிறோம்.
அவரே கிண்டாரு. ஏ, ஒரு ஆள் கையில இருந்தா தான்
சொல்றோம்ல, மெத்தட் நம்ம
பாருங்க,
நல்லா இருக்கும்.
சொல்றோம்ல,
என்னைக்குமே ஒரு ஆள் கையில தான் இருக்கு.
வந்த இடத்துல ஒரு வேலையும் பார்க்கலன்னா பேச்சு மட்டும் ஜாஸ்தியா இருக்கு. பாத்துக்குங்க.
நாங்க வந்து
வந்தவருக்கு நம்ம பாலவர் சிவா அவர் வந்து சமைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்காப்புல.
அதாவது அவர் சொல்லிட்டாரு, வர்றவங்களுக்கு சமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாரு.
நம்மளுக்கு தான் விருந்து வைக்கிறாப்ல அவரு.
விருந்து வைக்கிறாரு.
வைக்கட்டு வைக்க.
பாத்துக்குங்க, ஒரு வெங்காயம் வெட்டல, ஒரு தக்காளி வெட்டல, எதுவுமே வெட்டல.
மாங்காய்
மாங்கா மாங்கா
அடுத்து இது பாருங்க, இது அதுதான் குழம்பு போட்டோன்னு தான் போடணும்.
அப்புறம் போடுறோம். இப்ப மாங்காய் இல்ல. இப்ப வந்து எண்ணெய் ஊற்றி வதக்கியாச்சு.
கரைச்சி ஊற்றணும்.
வதங்கினதுக்கு அப்புறம் புளியை கலக்கி ஊற்றணும்.
குழம்பு போடுவாரு.
புளியை ஊற்றுவாப்புல, உப்பு போடுவாப்புல, எல்லாம் கொதிச்சதுக்கு அப்புறம் மீன் அள்ளி போடுவாப்புல, மீன் குழம்பு. நீ சைவமா அசைவமா?
இப்ப நான் எப்பவுமே அசைவம் தான்.
நீ அசைவமா? அப்ப அந்த பச்சை மீன் எடுத்துட்டு போ.
ஏன்
இப்ப அசைவம் சொன்னா
அசையம்ல நீ பச்சை மிளகாய் சாப்பிடு.
இப்ப அசையாம தானே இருக்கு.
இல்ல, அசையில கொஞ்சம் ஆட்டி விட்டா அசைஞ்சிடும்.
அசைஞ்ச பின்னாடி சாப்பிட்டுக்கிறேன்.
சட்டியை லைட்டா ஆட்டி விடுங்க. இப்பதான் அசைவம். அசையுதுல அது உள்ளி போட்டு அலசி
இந்த குழம்புக்குள்ள அசையணுமே,
அது குழம்புல போட்டு அசைஞ்சிடும்.
அப்பா சாப்பிட்டுக்கிறேன்.
வேற ஏதாவது சொல்றியா?
வேற சொல்லல.
போட்டாதான் கொதிக்கும். தலையும் வேலையும் போட்டு இந்தா சொல்லிட்டான்ல.
ஆமா, மீன் எப்படி போட முடியும்?
இப்ப அண்ணன் வந்து மீனை அள்ளி போடுறாரு. ஒரு மீனை மொத்தமா போடுறாரு.
ஆமா, 3 மீனையும் மொத்தமா
தலை முண்டம் எல்லாத்தையும் போடுறாரு.
முண்டமா முண்டடா
ஆமா, பால்
4
சுத்தி 4 திசையில போடுறாரு.
4 திசையில போடணும். சட்டிக்குள்ள.
போட்டாதான் 4 பக்கெட்டு வேகும். எல்லா திசையும் சட்டிக்குள்ளதான் இருக்கு.
ஆமா,
அவ்வளவுதான். இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல வெந்துருன்னு நினைக்கிறேன்.
அரை மணி நேரம் தேவையில்லை, 10 நிமிஷம் தான். 10 நிமிஷத்துல கொதிக்கும்.
ஆமா, கறி தான் வந்து அரை மணி நேரம் ஆகும்.
10 நிமிஷமே அதிகம் தான்.
10 நிமிஷமே அதிகம் தான்.
அப்ப நம்ம வந்து சாப்பிட ரெடியா இருக்கலாம்.
இப்ப தட்டு எடுத்து வச்சு அதான் கையை கழுவிட்டு ஓரமா போய் உட்காரு.
தட்டை எடுத்து வச்சுக்கலாமா?
தட்டுல பனை ஓலை.
பனை ஓலை, பனை ஓலையை வந்து இப்ப பின்ற
ஓலையில
வாரே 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 வாரா, அவரவர் வாழ்க்கை அவரவர் கையில் தானடா.
மீன் பிடிக்க வந்து சமையல் தான்.
நல்லா சமைச்சுக்கிட்டே இருக்கலாம், சாப்பிடலாம்.
நான் ஊஞ்சல் ஆட போறேன். படகு ஓட்டு.
கடலுக்கு நீ போக ஆசை, உன்னைய நாங்க பார்க்கணும், நாங்க ஆசைப்படுறோமே.
நீ செத்து போயிட்டீங்களா யார் பாக்குறது?
உன்னைய நாங்க பார்க்கறோம்.
நீ யார் பாப்பது?
அந்த விழுந்து
மீன் குழம்பு வாடை வந்துருச்சு. என்ன சுடுதா?
இல்ல பூசுது சரியா?
என்ன மாமா சொல்றீங்க? திறந்துட்டார் மீன் மாமா.
மீன் குழம்பு கொதிச்சுக்கிட்டு போடல.
இப்ப கொதிச்சுக்கிட்டு இருக்கு பாருங்க மீன் குழம்பு.
மீனை போட்டோன்னா வேற லெவலு.
இப்போ வந்து இது புளிக்குழம்பா தான் இருக்கு.
இப்போ புளிக்குழம்பு இப்போ சைவம், மீனை போட்டோன்னா அசைவம்.
சைவம் மீனை போட்டோன்னா அசைவமாயிருமா? இப்ப போடணும்ல.
கொஞ்ச நேரம் ஆகட்டும்,
எப்ப கொதிச்ச பின்னாடியா?
கொதிக்கட்டும், நல்லா கொதிக்கட்டும். சரி, அது வரைக்கும் புள்ள தூங்காம இருக்கு, புள்ளைய தூங்க வை போய் பார்ப்போம்.
சரி ஆட்டி விடுவான். குழந்தை இப்ப அழுதுகிட்டு இருக்கு. இப்ப குழந்தைக்கு நான் பாட போறேன். ஆறாரோ ஆரீரோ உங்க அப்பன் எதுக்கு பெத்தானோ? சரி தூங்கு தூங்கு. அப்பாவா வராரு, அம்மாவா போறாரு, சீக்கிரமா நீ தூங்கு,
ஏய் ரொம்ப ஆட்டாதயா, கீழே வந்துட போற. அதுதான் செத்துருவேன்.
சீக்கிரமா நீ தூங்கு.
அந்த கீழையில வந்து ஆஸ்பத்திரிக்கு அலைய முடியாதா?
என்ன ஏமாமா சீக்கிரமா தூக்கிட்டு மாமா?
சீக்கிரம் தூங்குறதுல தூங்கிடுவா. அப்புறம் சும்மா பாட்டு பாடி சும்மா புள்ளைய தூங்க வை, அதை விட்டுட்டு மொத்தமா தூங்க வைக்கிற நீ.
தூங்கிடுவானா? புள்ளதான் தூங்கு. இல்ல இந்த பாட்டுக்கு நல்லா தூங்குன்னு பார்த்தேன்.
இல்ல நீ தூங்கத்தான் வைக்கணும், தூங்க வச்சிடக்கூடாது.
நல்லா தூங்குவா. ஆளு பாட்டே பாரு.
சரி
அடி
ஆட்டாத பாட்டே பாட நாளை நல்லா
ஏண்டா
அவனே அப்ப தூங்க, அவனே சொல்லிட்டான் பாட்டு பாட வேணாம், ஆனா தூங்குறான். கண்ணை புத்துறா, கண்ணை புத்திட்டு தூங்கிடுறான்.
கண்ணப்பொத்து கண்ணப்பொத்து நான் தாட்டி மாட்டி இருக்கேன்.
ஆட்டே
ஏ வத்தல போற மாதிரி இருக்குண்டா.
வத்தில போற மாதிரி இல்லை, சொர்க்கத்துக்கு போற மாதிரி இருக்கு எனக்கு.
என்னடா சொல்ற?
ஆசா பிள்ளைலே அறுக்கிறேன்.
என்ன பார்த்த பண்றீங்க?
இன்னைக்கு வந்து மீன் குழம்ப தட்டு இல்லாம பனை ஓலையில உட்காந்து நம்ம சாப்பிட போறோம்.
நான் வேணா பிடிக்கவா?
அது புடிச்சுக்கோங்க, நல்லா அறுக்கிறோம்.
இது ஆக்சியா பிளேடு கதகதன்னு இருக்கு. ஓலை வெட்டுறதுக்கு பதிலு
ஏண்டா
வாயி அறுத்துறப்ப நல்லா கரெக்டா புடிச்சுக்கோ.
இல்ல, ஓலை வெட்டுறதுன்னு சொல்லி கையையும் வெட்டிடுவாங்க.
ஆமாடா,
ஓலையை வெட்டுற கத்தி அருவாளால ஆசா பிள்ளைல அறுக்கிறோம்.
சாயந்தரம் 5 மணிக்கு வெட்டிடுவீல்ல.
இன்னைக்கு அறுத்துருவோமா?
நல்லா இருங்க இருங்க இருங்க. உங்களை நான் பிடிச்சிக்கிறேன்.
யார?
ரொம்ப கம்பை மட்டும் நல்லா பிடிச்சிக்கோங்க.
ஐயோ கை வலிக்குதே.
இப்ப பாத்தீங்கன்னா இது வரைக்கும் பாக்கு தட்டு, பிளாஸ்டிக் தட்டு, சில்வர் தட்டு எல்லாரும் சாப்பிட்டுருப்பீங்க.
கண்டிப்பா.
இன்னைக்கு புதுசா பாத்தீங்கன்னா மீன் பனை மரத்துல எடுத்த பனை ஓலையில சோறு மீன் குழம்பு ராமநாதபுரம் மாவட்டத்துல யாரும் சாப்பிட்டுருக்க மாட்டாங்க, நம்ம தான் சாப்பிட போறோம்.
பனைமரத்தாலான
உட்காருங்க சாப்பிடுவோம்.
அண்ணன் கையால. ஆமா அண்ணன்.
அது நம்ம பாலூர் சிவா கையால சாப்பிட போறோம்.
எல்லாரும் கறி குழம்பு தான் சாப்பிடுவாப்புல, நம்ம வந்து மீன் குழம்புல சாப்பிட போறோம்.
மீன் குழம்புல சாப்பிட போறோம்.
அவரு சோற வச்சுட்டு நிக்கிறாப்புல, கொஞ்சம் கையை குனிஞ்சுக்க வாங்க.
ஆமா, அங்க திரும்பி காட்டு சிவா, முகத்தையும் காட்டு.
என்னால புரியல முடியல, உட்காந்துரவா?
கீழே உட்காரு, கீழே உட்காரு.
உட்காந்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
செருப்பை கழட்டிட்டு உட்காரு.
அண்ணா
ஏய் அண்ணனுக்கு மரியாதை கொடுக்கணும்.
அன்னத்துக்கு வந்து மதிப்பு கொடுங்க.
மதிப்பு கொடுக்கணும். சோறு மீன் குழம்பு இன்னைக்கு சாப்பிடுறோம். கொஞ்சம் கொஞ்சம் போடு.
இந்த பங்குல நானும் வரலாமா?
வா வா நீனு வா, உனக்கு இருக்கு, உனக்கு ஒரு பட்டை இருக்கு.
சாப்பிட்ட பின்னாடி வா.
சாப்பிட்ட மிச்சதுக்கு அப்புறம் மீன்லாம் எடுத்ததுக்கு அப்புறம் வெறும் ரசமா இருக்கும், அதை குடி.
அண்ணன் மனசு போல சோரி அள்ளி வைக்கிறாப்ல.
அண்ணன் உண்மையிலே வேற லெவலு.
நம்மளை கூப்பிட்டு
நம்மள கூப்பிட்டு இந்த மாதிரி மீன் குழம்பு சாப்பாடு கொடுக்கறதுக்கு அண்ணனுக்கு உண்மையிலே வேற லெவலு.
சாப்பாடு ஆக்கி வச்சு கொடுக்கறது வந்து பெரிய விஷயம், வேற லெவலு.
அண்ணனுக்கு வந்து கமெண்ட் பண்ணிருக்க உண்மையிலேயே.
கமெண்ட் கண்டிப்பா பண்ணுங்க. சிவா சிவா உச்சப்புலி உறவு
அண்ணனோட பேர் வந்து சிவா, உச்சப்புலியோட உறவு அவரு.
உறவு
அவருக்கு வந்து கமெண்ட் பண்ணிருக்க கண்டிப்பா.
உளவா மிஸ்டர், என்ன நீங்க ரெண்டு அண்டா வாங்க முடியாது இல்ல, வச்சுக்கிட்டே இருக்காப்புல, நீங்களும் வாங்கிட்டே இருக்கீங்களே.
ஏன் என்னைக்குமே போதும்னு சொல்ல மாட்டேன்.
அதான் மனசு வரணும்ல.
அவர் வேணான்னு சொல்ல மாட்டாப்ல என்னைக்குமே. ஏன்னா மீன் குழம்பு வந்து நல்லா சாப்பிடுவாரு அவரு.
அடு
வேற ரெண்டு.
அண்ணே இது மீன்
கொதிக்க கொதிக்க நல்லா மீன்.
மீன் நல்லா கொதிக்க கொதிக்க இருக்குது.
வாங்க வாங்க வாங்க. வைக்க போது மீதி ஃபுல்லாக எனக்கு வச்சு.
நல்லா அண்ணன் உண்மையிலேயே பனைமரத்தாலான பட்டையில பண்ணி கொடுத்துருக்காப்புல.
ஏன் உளர்ற உளர்ற ஏன் உளற? ஏய் பக்கத்துல ஏய்.